Happy Republic Day. Hi friends, welcome to Selvi Star Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னென்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சதை நம்ம சந்தோஷமாக கொண்டாடுற மாதிரி பாருங்கள். நம்ம இன்றைக்கி விதவிதமாக சந்தோஷமாக நம்ம பிள்ளைகளுக்கு கலர் கலராக டிபன் ஐட்டம் நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம இப்போ என்னென்ன பார்க்க போகிறோம்னு சொல்கிறோம் பாருங்கள். இட்லி பார்க்க போகிறோம். அடுத்தது கலர் கலராக தோசை பார்க்க போகிறோம். அதை என்ஜாய் பண்ணி சாப்பிட்றதுக்கு நம்ம சட்னி பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். பாருங்கள், இட்லிக்கு மாவு கரைச்சி வச்சுருக்கிறேன். இது எப்படி கரைச்சி வச்சுருக்கேன் நான் தோசையில் சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், இட்லி பாத்திரம் அடுப்பில் சூடாக இருக்குது. துணி போடாதீங்க, துணி போட்டிங்கன்னா இட்லியோட ஷேப் மாறிடும். அதில் எண்ணெய் தடவிட்டு ஒரு ஸ்பூனை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் வெள்ளை மாவு ஊற்றிக்கோங்க. அது கொஞ்சம் மூடி போட்டு வேக வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். பாருங்கள், இட்லி லைட்டாக வெந்து வந்திருக்கு. மேலேயும் கீழேயும் ஸ்பூனை வச்சு லைட்டாக ஒரு கோடு போட்டு அதை எடுத்து விட்டுருங்க. பாருங்கள், நம்மளுக்கு அது ஒரு கோடு மாதிரி நீளமாக கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்மளுக்கு மேலேயும் கீழேயும் கேப் இருக்கிற இடத்துல ஆரஞ்சு கலர் மாவும் கீழே க்ரீன் கலர் மாவும் நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம அழகாக அதை சமப்படுத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் அது இட்லி மாதிரி நல்லா ஷேப்பாக வரும். இப்போ பாருங்கள், இது ஊற்றினோடனே அந்த வெள்ளை மாவு கம்மியாக தெரியுது. இப்போ அந்த மாவையும் நம்ம அதை எடுத்து மேலே ஊற்றிக்கலாம். வெள்ளை மாவு ஒன்றோடு ஒன்று கலந்துராமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொண்டு வந்துடுங்க. இந்த மாதிரி மட்டும் இல்லை, நம்ம இதை வேறு மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், முதல்ல இதை நல்லா சேஃப் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இட்லி மாதிரியே வந்துடுச்சு பாருங்கள். அப்புறமா இன்னொரு இன்னொரு குழியில் நம்ம எப்பயும் ஊற்றுற மாதிரி வெள்ளை இட்லி மாவு ஊற்றிக்கலாம். அப்புறம் க்ரீன் இட்லி மாவு, அப்புறமா ஆரஞ்சு இட்லி மாவும் நம்ம அதில் ஊற்றி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி மாவை நல்லா கெட்டியாகவே வச்சுக்கோங்க இட்லி மாவு பக்குவத்துக்கு. இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சு பாருங்கள், எடுத்தாச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்து அது ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சு நான் உங்களுக்கு அதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ இது ஆறி இருக்குது. நான் ஒன்று எடுத்து பார்த்துருக்குறேன் ஏற்கனவே. ஸ்பூனை தண்ணியில் நனைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லா ஈஸியாக வரும். பாருங்கள், மெதுவாக அதை பிஞ்சிடாமல் பார்த்து எடுக்க வேண்டியது இருக்கும். இது நம்ம எப்பயுமே சுடுற வெள்ளை இட்லி. பாருங்கள், இந்த இட்லியும் கரெக்டாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். நம்மளுக்கு சட்னியோடு இந்த இட்லி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்தது நம்ம தோசை பார்க்கலாம். தோசை பாருங்கள், அதே மாதிரி கலர் கலராக நல்லா ஆரஞ்சு, ஒயிட்டு, க்ரீன் இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அதுக்கு கொஞ்சமாக பாருங்கள், மாவு கலக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை கழுவி வச்சுருக்கிறேன். ரெண்டு கேரட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். குழந்தைங்களுக்கு நெய் ஊற்றி சுடுறதுக்காக நெய், தேவையான அளவு உப்பு. உப்பு நம்ம மாவுலே கலந்துருக்குறோம், அதனால் இந்த மாவுக்கு உப்பு தேவைப்படாது. அந்த கேரட்டுக்கும் கொத்தமல்லி இலைக்கு மட்டும் தகுந்த மாதிரி உப்பு போட்டு இதை தனித்தனியாக மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சி வச்சு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவில் இந்த கேரட் அரைச்சி வச்சுருக்க கப்பில் ஒரு மூணு கரண்டி மாவு ஊற்றிக்கலாம். அதே மாதிரி நம்ம அந்த க்ரீன் கலரு கொத்தமல்லி இலை அரைச்சி வச்சுருக்கிறதுலையும் மூணு கரண்டி மாவு விட்டு அதை ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலர் பொடி சேர்க்காதீங்க. பாருங்கள், தோசைக்கல் நல்லா காஞ்சி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஆரஞ்சு கலர் மாவு ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எப்பயுமே தோசை நம்ம வீட்டில் சுடுற மாதிரி அந்த மாவு ஊற்றி சுட்டு மேலே நெய் ஊற்றிக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு பாருங்கள். நம்ம அதை திருப்பி போட்டு அதை எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுத்தது அதே மாதிரி க்ரீன் மாவையும் ஊற்றிக்கலாம். சுடும்போதே கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இப்போ அதை திருப்பி போட்டு நம்ம இப்போ அதையும் எடுத்து வச்சுக்கலாம்.
அப்புறமா எப்பயுமே சுடுற மாதிரி நம்ம வெள்ளை மாவு ஊற்றி அதை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டி சட்னியோட மூணு கலர் தோசை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளுக்கு குழந்தைங்க கேரட் சாப்பிட மாட்டேன், மல்லி இலை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது நம்மளுக்கு நம்ம பண்ணுற ஒரு புது ஐடியாவாக இருக்கும். அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம மூணாவது இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு மூணு கலரில் ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், அரைக்கட்டு புதினா இலை எடுத்து ஆஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துருவின தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக புளி. தக்காளி சட்னிக்கு ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், மூணு தக்காளி பழம், ஒரு ஸ்பூன் உளுந்து, நாலு பல் பூண்டு, ஒரு அஞ்சு வரமிளகாய். மிளகாயெல்லாம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சட்னிக்கு தேங்காய் ஒரு கப்பு, மூணு பல் பூண்டு போட்டிருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான உப்பு நம்ம அதில் போட்டு அரைக்கணும். தேவையான அளவு தண்ணி, எண்ணெய் தேவையான அளவு. இப்போ இந்த மூணையும் இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சு எண்ணெய் சூடாகுனதுமே உளுந்து போட்டுக்கலாம். அது பொன்னிறமாக வறுந்தது வறுத்ததுக்கப்புறமா பாருங்கள், பூண்டு, வரமிளகாய், சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். இந்த எண்ணெயிலே வறுக்கணும். வெங்காயம் பொன்னிறமாக வரட்டும். உளுந்து கரிஞ்சிராமல் பார்த்துக்கணும். ஸ்டவ்வை சிம்மில் வைக்கணும். பாருங்கள், கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறமா நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி எடுத்து கட் பண்ணிக்கலாம். தக்காளி பெருசு பெருசாக வெட்டி வச்சுருக்கேன். நம்ம அரைக்க தான் வேண்டியது இருக்கும். அது வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிஞ்சு வரணும். இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு இப்போ நம்ம அது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம இன்னொரு கடாய் ஸ்டவ்வில் ஏற்றிக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிற கடலை பருப்பு உள்ளே போட்டுக்கலாம். அது கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா பூண்டு, பச்சை மிளகா இதை போட்டுடலாம். பச்சை மிளகா கொஞ்சம் வெடித்ததுக்கப்புறமா புளி போட்டு புதினா இலையை உள்ளே எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், மேலே தெறிக்கும். மெதுவாக கிளறணும். நல்லா கிளறி அந்த இலை வெந்து வரணும். பாருங்கள், வெந்து நல்லா சுருண்டு வந்திருக்குது. இப்போ இது இறக்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை போட்டு ஒரு கிளறு கிளறிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த ரெண்டும் ஆறட்டும். நம்ம இதை வந்து தனித்தனியாக அரைக்க வேண்டியது வரும். வணக்கி வச்சுருக்கிற தக்காளி, வணக்கி வச்சுருக்கிற புதினா, நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய், இதுக்கு கொஞ்சம் நம்ம உப்பு போட்டு வச்சுக்கலாம். தனித்தனியாக அரைக்கணும். பாருங்கள், தனித்தனியாக அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுதுன்னு எனக்கு கம் கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். நம்ம சேனலில் மற்ற வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.